எப்படி 4% எப்படி ஃபோன் ஆஃப் ஆச்சு?
10% இருந்தால் தான் ஆன் ஆகும். 10% கீழே போயிடுச்சுன்னா ஆஃப் ஆகிடுமா?
ஹாய் நிஷா, ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு நிஷா. அந்த ஃபோனு
ஃபோனு ஆஃப் ஆயிடுச்சு, சார்ஜ் இல்லை.
இது நத்திங் ஃபோன்ல போட்டாரு.
சரி, அதனால் இன்னொரு ஃபோன் எடுத்து இப்போ லைவ், அந்த லைவ் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. அதனால் இந்த ஃபோனில் வந்து எல்லாம் இருந்தாங்க, பேசினே இருந்தாங்க.
ஆ, திடீர்னு ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சா?
ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு. ரோமன் எல்லாம் இருந்தாங்க. என்ன ப்ரோ லைவ் கட் ஆயிடுச்சு?
அஜித். ஆ, ஃபோன் சார்ஜ் ஆகல அஜித்.
ஃபோன் சார்ஜ் இல்லை அந்த ஃபோனு. இந்த பாருங்க, அது ஐஃபோனு 10% இருந்தால் தான் வீடியோ சப்போர்ட் பண்ணும். 4% 5% ஆனோன்னா ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு.
பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு ஆச்சு.
பேசினே கட் ஆயிடுச்சு. சரி, அதனால தான் இந்த ஃபோன் எடுத்து இதில் வந்தேன். Sorry sorry Ajith bro. பரவாயில்ல ப்ரோ, நீங்கள் போய் சாப்பிடுங்க. ஓகே, சரி, நீங்கள் எல்லாம் லைவ்ல இருந்தீங்க, பாவம் கட் ஆயிடுச்சு.
ம், திடீர்னு கட் ஆயிடுச்சு அஜித்.
அதனால உங்களுக்கு ஒரு இந்த ஃபோனில் வந்து இன்ஃபார்ம் பண்ணலாமேன்னு வந்தேன் bro. Roman, Mahadevan, Karthik bro, Bala, sorry, phone charge இல்லாமல் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால தான் கட் பண்ணிட்டேன்.
Bala.
லைவில் வந்த எல்லாருக்குமே மிக்க நன்றி. ரோமன்லாம் கோவப்பட்டிருப்பார். மகாதேவன் ஆல்ரெடி கோவமாக தான் இருந்தார், இப்போ என்ன இன்னும் கோவமாக இருப்பார். ரோமன், மகாதேவன் இருக்கீங்களா? உங்கள் சாப்பாடுலாம் எடுத்துக்கோங்க, சாப்பிடுங்க. பாலகிருஷ்ணன், ஆமாம் ப்ரோ, கரெக்ட் தான் Balakrishnan bro. Okay Ajith bye, Nisha bye, Roman, Mahadevan எல்லாருக்குமே பாய். லைவ் கட் பண்ணிக்கலாமா? ரோமனும் மகாதேவனும் ஒரு பாய் சொல்லிட்டாங்கன்னா போயிடலாம். குட் நைட் சொல்லிட்டாங்கன்னா. Priya okay bro, good night. அண்ணா அக்கா, Priya sister உங்களுக்கு கூட பாய்.
Good night Ajith.
நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் எண்ணம் போல் எல்லாமே நடக்கும். என்ன ரோமனும் காணும் மகாதேவனையும் காணுமே, திட்டினே இருப்பாங்களே. ரோமனும் மகாதேவன் தான், மகாதேவன் தான் திட்டுவார்.
Time 11:10, 11:15, 11:10 ஆயிடுச்சு. 104 பேர் இருக்காங்க. இவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, லைக் பண்ணுங்கள். Second like okay. ஒரு 104 பேர் இருக்காங்க. கட் பண்ணலான்னு நினச்சா கூட இவ்வளோ பேர் வந்துட்டாங்க. ஆ
ம்.
கட் பண்ணவா? ஆ நிஷா ஹலோ சொல்லுங்கள் சிஸ்டர். நிஷா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா?
ரோமன் ஏன் மகாதேவன் வந்து பாய் சொல்லிட்டானா?
நிஷா சிஸ்டர். பிரகல்யா, நிஷா ஹாய். நிஷா அக்கா சொல்லுமா, அக்கா சொல்லுமா, அவங்களுக்கு மேரேஜ்லாம் ஆயிடுச்சுமா.
என்ன பிரகால் யாரும் தூங்கலையா? அக்கா சொல்லு.
கட் பண்ணலாம்னு நினச்சேன். 125 பேர் வந்துட்டாங்க.
அதிமகிழ் வணக்கம் விடாமுயற்சி ப்ரோ.
நிஷா நான் தான் பேசினே இருக்கேனே, என்கிட்ட பேச மாட்டீங்க அப்படின்னு கேட்குறேன். ஹலோ நிஷா, சாப்பிட்டியான்னு கேட்டேன். வணக்கம், வாழ்த்துக்கள், விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி, அதிமகிழ்.
ம். மணி ஆயிடுச்சுங்க.
ஆமாம், நன்றி நன்றி நன்றி.
ரோமன், மகாதேவன் லைவ் வந்து சார்ஜ் இல்ல, கட் ஆயிடுச்சு.
ஆமாம், கோச்சிக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க.
கோச்சுக்காதீங்க. Good night.
லைவ் முடிக்கிறதுக்காக தான் வந்தேன். ப்ரோ நீங்கள் சாப்பிட்டு அண்ணா டைம் ஆச்சு. ஆமாம், 17 ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே அஜித் ப்ரோ, கண்டிப்பாக சாப்பிட்றேன். அவ்வளோதான், கட் பண்ணுறேன். ஓகே, எல்லாருக்கும் பாய். இன்னைக்கு லைவ்ல வந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. சாப்பிட்டேன் நிஷாக்கா. Pragalya bye. Pragalya, Nisha sister bye. Ajith bro bye. லைவ்ல இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. புதுசாக வந்தவங்களாம் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரி, நான் லேட்டாக வந்தேன், இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால் நான் கட் பண்ணுறேன். அதிமகிழ் அவங்களுக்கும் பாய். அதிரா மகிழ், அவங்க பேர் மறந்துட்டேன், அதனால் அவங்களுக்கும் பாய். My task நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் டாஸ்க் நான் ரெடி பண்ணுறேன். வணக்கம் ப்ரோ அண்ட் சிஸ்டர், சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, லைக் போட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? குணா ப்ரோ இல்லை சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். குணா ப்ரோ கட் பண்ணலாம்னு நினச்சேன், குணா ப்ரோ ஒரு மெசேஜ் பண்ணிட்டாரு.
Bye Ajith, bye Ajith. அவ்வளவுதான் அஜித், முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
ஓகே குணா பிரதர், சாரி, நீங்கள் வந்து நாங்கள் கட் பண்ணலான்ட்டு தான் ஃபோன் எடுத்தோம்.
பாய் நிஷா.
சாரி பிரதர், நாளைக்கு லைவில் வாங்க கண்டிப்பாக. நாளைக்கு 8:30 to 11 o'clock லைவில், 8:30 to 10:30 லைவில் இருப்பேன். இன்னும் சாப்பிடல, பசிக்குது, சாப்பிட்ணும், அதனால தான் கட் பண்ணுறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க எல்லாருமே. பாய், கட் பண்ணுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் smart Saravanan in Bigg Boss future hero. Bye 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 bye. தப்பாக நினைக்காதீங்க, கட் பண்ணுறேன், சாரி. எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். Good night, sweet dreams.